Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தோசை மாவு இல்லாத டயத்துல நம்ம தோசை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா இன்ஸ்டன்டா நம்ம ஒரு தோசை மாவு ரெடி பண்ணி உடனே நம்ம தோசை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தான் நான் இப்ப என்ன செய்ய போறேன்னு எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு இப்போ நார்மலா நம்ம சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம சாப்பாட்டு அரிசியும் ஒரே ஒரு கைப்பிடி அளவு, நம்ம கைக்கு ஒரு கைப்பிடி அளவு வந்து உளுந்து போட்டுக்கோங்க. நீங்க எந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. எந்த டம்ளர்ல எடுத்தாலும் உங்களுக்கு அது ஓகே தான். ஒரு கைப்பிடி அளவு உளுந்து போட்டா போதும். இதை வந்து நீங்க ஹாஃப் அன் அவர் நல்லா கழுவிட்டு ஹாஃப் அன் அவர் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். அது போக வந்து காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், சாரி காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. சீரகம், சோம்பு, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சியில போட்டு நல்லா மையா பேஸ்ட் நம்ம மாவு அரைப்போம்ல அதே மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்து வச்சிருக்கேன். இதுல வந்து நம்ம மீடியம் சைஸ் தக்காளியா ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு மாவு லைட்டா புளிப்பு கொடுக்கறதுக்காக இந்த தக்காளி இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்ச காஞ்ச மிளகா, பூண்டு, சீரகம், சோம்பு எல்லாத்தையுமே இதுலயே ஆட் பண்ணி அரிசியை ஆட் பண்ணி நம்ம அதை நல்லா மையா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், நான் மாவு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இது வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அப்பதான் வந்து தோசை வந்து நம்ம மொறு மொறுன்னு ஊத்துறதுக்கு நல்லா இருக்கும். இது கொஞ்சம் திக்கா இருக்கு. இப்போ நம்ம ஜார் அரைச்ச ஜாரில் கொஞ்சம் தண்ணி கலந்து வச்சிருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து வச்சிடலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, நான் என் தேவைக்கு போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து உடனே நம்ம சுட்டு சாப்பிட்டுடலாம். இதை வந்து நம்ம புளிக்க வைக்கணும் செய்யணும் அந்த இதெல்லாம் தேவையே இல்லை. இதை உடனே இன்ஸ்டண்ட்டாக நம்ம மாவு ரெடி பண்ண மாதிரி ஆயிடுச்சு. உடனே நம்ம தோசை ஊற்றி சாப்பிட்டுடலாம். இதுக்கு வந்து <clears throat> நான் இப்போ ஒரு சட்னி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து நான் வேர்க்கடலை சட்னி தான் பண்ண போகிறேன். வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவும் வச்சு சட்னி பண்ணிங்கன்னா இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சட்னி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தோசை மாவுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். அவ்வளோதான், கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நல்லா இது பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டு தாளிப்பை மாவுல கொட்டிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பை கொட்டிடலாம். நான் கொட்டிட்டு காமிக்கிறேன். மாவுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம் இது எல்லாத்தையும். அவ்வளோதான், நான் தோசை தவா வச்சுட்டேன். சூடாகட்டும், நம்ம தோசை வார்த்துடலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சு, நம்ம தோசை ஊற்றிடலாம்.
இது நல்லா அப்படி தேய்க்கிறதுக்கு நல்லா வரும். நல்லா இழுவிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மெல்லிசா வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் சுற்றி எண்ணெய் இல்லை நெய், இது உங்கள் இஷ்டம், நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எண்ணெய் தான் ஊற்றி சுடுறேன். நான் திருப்பும் போது காமிக்கிறேன். இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு, நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த பக்கம் நல்லா வெந்தோடனே எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ வெந்துடுச்சு, இதையும் எடுத்துடலாம். இங்கே பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்த தோசை ஊத்துறேன். நல்லா நைஸாக தேய்ச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி தோசையும் ஊற்றி சாப்பிட்லாம். வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணி கூட நல்லா தோசை ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. நல்லா சுற்றி எண்ணெய் விட்டு நல்லா ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் வெந்துடுச்சு. நம்ம அடுத்த பக்கம் திருப்பிக்கலாம். திருப்பதுக்கு முன்னாடி இந்த ஆனியனை வந்து நல்லா இப்படி மாவோட நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா எல்லாம் உதிர்ந்துரும். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பினீங்கன்னா கொஞ்சமாக உதிர்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான். அவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லா தோசையும் ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மாவு இல்லாமல் ஒரு சட்டுன்னு ஒரு இன்ஸ்டன்டாக மாவு ரெடி பண்ணி ஒரு தோசை recipe ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் RANI'S OFFICIAL subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டேனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. By.